தமிழ் சினிமாவில் செவன்டீஸ் மிட்லேயும் செவன்டீஸ் எண்டுலேயும் தங்களுடைய சினிமா வாழ்க்கையை துவங்கிய ரஜினி, கமல் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உச்சம் தொட்டாங்க. ரஜினியோட கமல் சீனியர். ஸோ ரஜினி அவர்கள் வில்லனாக நடித்து, அப்புறம் குணச்சித்திர கேரக்டர் நடித்து, அப்புறம் ஹீரோவானவர். கமலும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் குணச்சித்திர கேரக்டர், வில்லன் கேரக்டர், அப்புறம் உடனே ஹீரோ, இப்படி வந்தவங்க எயிட்டிஸில் மிகப்பெரிய அளவில் வந்து கோல் வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு மிக முக்கிய காரணம் அவங்களோட சீனியர்ஸான நம்ம புரட்சி திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இவங்க ரெண்டு பேரும் ரிட்டையர்டான ஸ்டேஜு. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்து தமிழ் சினிமா வந்து ஆக்கிரமிச்சிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அப்படிப்பட்ட ரெண்டு பேரும் பயப்படுற மாதிரி சில ஹீரோக்கள் வந்தாங்க. அவங்க ஹீரோக்கள்னு சொல்கிறத விட இயக்குனர்கள்னு சொல்லலாம். ஒருத்தர் நம்ம கே பாக்யராஜ் அவர்கள், இன்னொருத்தர் நம்ம டி ராஜேந்தர் அவர்கள். இவங்க ரெண்டு பேர் தான் ரஜினி கமலையே மிகப்பெரிய அளவில் பயமுறுத்துனது அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ அது உண்மைதான் போல அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம உலகநாயகன் கமலஹாசனே மேடையில் ஒரு விஷயத்தை போட்டு உடச்சிருக்காரு. அதுவும் thug life படத்தோட மேடையில். நமக்கே தெரியும், நேற்று thug life படத்தோட ப்ரெஸ் மீட் நடந்துச்சு. குறிப்பாக அந்த jingucha சாங்கோட ஃபஸ்ட்டு சிங்கிளும் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த மேடையில் தான் கமல் அவர்கள் சிம்புவை பற்றி பேசும்போது, எனக்கு அவர் அப்பா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல நட்பு, அன்பு. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, எனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா அவருடைய அப்பா டி ராஜேந்தர் என்னை கட்டி பிடிச்சி சட்டையில் ஈரமாக்கிடுவார். அந்த அளவுக்கு ரொம்ப பாசமாக இருப்பார், அன்பாக இருப்பார். அவர் எட்டு அடினா நம்ம சிம்பு அவர்கள் பதினாறு அடி அப்படின்னு சொன்னவர். அதுக்கப்புறம் இன்னொரு மிக முக்கியமான விஷயத்த சொன்னார். என்ன அப்படின்னா, நாங்களாம் வந்து நானும் ரஜினியும் பயங்கர பீக்கில் இருக்கும்போது ஒருத்தரோட போஸ்டரை பார்த்து பயப்படுவோம். அவர் வேற யாரும் இல்லை, சிம்புவோட அப்பா டி ராஜேந்தரோட போஸ்டர் தான். ஏன்னா டி ராஜேந்தர் போஸ்டர் அவ்வளோ பெருசாக இருக்கும். நாங்களாம் நினைப்போம், என்னடா இந்த ஆள் வந்து ஒரு வருஷத்துலேயே நமக்கு ஈக்குவலாக வந்துட்டாரே அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஒரு பயம்தான். ஸோ இப்போது அவருடைய பையன் சிம்புவோட நடிக்கிறதும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு கமல் அவர்கள் இந்த விஷயத்தை மேடையிலேயே போட்டு உடச்சிட்டாரு. ஸோ கமலோட இந்த பெருந்தன்மையை எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க.